வானலைகளில் வர்ணஜாலங்கள். மகிழ்ச்சி எஃப்எம், இது ஆனந்தத்தின் அலைவரிசை. அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். கவிச்சாரலில் தனிமை. அவள் திருடிச் சென்ற என் இதயத்தை இப்பறந்து விரிந்த கடல் அலைகளுக்குள் தேடி பார்க்கிறேன். எட்டா தூரத்தில் அவள் இருந்தும் எட்டி நின்றே ரசிக்கிறேன். வானத்தை தொட்டுவிடுவோம் எனும் நம்பிக்கையில் இக்கடலும் அவளின் மனதில் இடம் பிடித்து விடுவோம் எனும் உறுதியில் நானும் காத்து கிடக்கிறோம் தனிமையில். அவள் திருடிச் சென்ற என் இதயத்தை இப்பறந்து விரிந்த கடல் அலைகளுக்குள் தேடி பார்க்கிறேன். எட்டாத தூரத்தில் அவள் இருந்தும் எட்டி நின்றே ரசிக்கிறேன். வானத்தை தொட்டு விடுவோம் எனும் நம்பிக்கையில் இக்கடலும் அவளின் மனதில் இடம் பிடித்து விடுவோம் எனும் உறுதியில் நானும் காத்து கிடக்கிறோம் தனிமையில். கவிதை அரு நச்செள்ளை. மீண்டும் மற்றும் ஒரு கவிதையில் சந்திக்கிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது மகிழ்ச்சி எஃப்எம், ஆனந்தத்தின் அலைவரிசை.